இப்போ நம்ம பார்க்க போகிறது example one point two question பாருங்கள். ஏ கிராஸ் பி ஈக்குவல் மூணு கமா ரெண்டு கமா மூணு கமா நாலு கமா அஞ்சு கமா ரெண்டு கமா அஞ்சு கமா நாலு எனில் ஏ மற்றும் பியை காண்க. இப்போ நமக்கு பாருங்க, இப்போ வந்து நமக்கு ஏபியோட இந்த க இந்த கணத்தில் வந்து பர்டிகுலர் அந்த கார்டேஷன்லேருந்து பிரித்து ஏவோடைய இது என்ன, பினோடைய வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்களா? இப்போ கணம் பார்த்திங்கன்னா இப்போ ஏ கிராஸ் பி என்ன ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, மூணு கமா ரெண்டு, அடுத்து பாருங்கள் மூணு கமா நாலு, அடுத்து பாருங்கள் அஞ்சு கமா ரெண்டு, அடுத்து பாருங்கள் அஞ்சு கமா நாலு. இப்போ இந்த கணத்தில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இருக்க எல்லாமே நமக்கு வந்து ஏ தான், ரெண்டாவது இருக்க எல்லாமே பி. இதை வந்து இப்போ ரெண்டு ரெண்டாக இருக்கிற ஒன்றை பிரித்து நம்ம எழுதிக்கலாமா? அப்போ ஃபஸ்ட்டு ஏ கணம் ஈக்குவல் அடுத்து பி. இப்போ ஏ என்ன ஃபஸ்ட்டு இருக்கிறது ஏவா, அங்கே மூணு இருக்குது, இங்கே மூணு இருக்குது, இப்போ ரெண்டு மூணு இருக்குது, ஒரு மூணு எழுதிக்கலாம் மூணு கம்மா அடுத்துங்க அஞ்சு இருக்குது, அஞ்சு இருக்குது, இப்போ ஒரு அஞ்சு. அடுத்து பாருங்க பி எனக்கு ரெண்டு இருக்குது, நாலு இருக்குது, இப்போது ரெண்டு கம்மா நாலு இருக்கா, நாலு, இங்கே ரெண்டு தான் இருக்குது, நாலு தான் இருக்குது, அப்போது ஒன்று எழுதுனா போதும் நம்ம. இப்போ ஏபி மட்டும் கேட்டிருக்காங்க. இப்போ ஏ நம்ம எழுதியாச்சு, பி நம்ம எழுதியாச்சு, அவ்வளோதான் சம்.